வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். கற்பித்தல் அனுபவம் கொண்ட பட்டதாரி நிபுணர்களை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பின் கீழ் இதற்காக நடத்தப்படும் பரீட்சைக்கு தோற்றுமாறு அவர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே சந்திப்பு ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போதே ஜனாதிபதி மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். இந்த பிரச்சனை தற்போதைய அரசாங்கத்தினாலோ அல்லது தங்களாலோ இல்லை என்றும், ஆனால் அவர்கள் பல தொழில்முறை மற்றும் சமூக சவால்களை எதிர்கொள்வதாகவும் பிரதிநிதிகள் தெரிவித்தன. இந்த விவகாரம் குறித்து விரிவாக விவாதித்த ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அனைவரின் தொழில்முறை பெருமை மற்றும் கண்ணியத்தை பாதுகாக்க அரசாங்கம் விரும்புகின்றது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையில் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஆறாம் வகுப்புக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட பாடநெறி தொகுதிகள் எதுவும் மீள பெறப்படவில்லை என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் ஆறாம் வகுப்புக்கான கல்வி சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. ஆறாம் வகுப்பின் முதலாம் தவணைக்கான பாடநெறி தொகுதிகள் மட்டுமே இதுவரை அச்சிடப்பட்டுள்ளன. அவற்றில் எவையும் நிராகரிக்கப்படவோ அல்லது நீக்கப்படவோ இல்லை. இந்த பாடநெறி தொகுதிகள் சீர்திருத்தங்கள் நடைமுறைக்கு வரும்போது பயன்படுத்தப்படும். அவற்றை அகற்றுவதற்கோ அல்லது நட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுவதற்கோ தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அச்சிடப்பட்டு களஞ்சிய சாலைகளில் வைக்கப்பட்டிருந்த ஆறாம் வகுப்புக்கான பாட புத்தகங்களை விநியோகிக்கும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த விநியோக நடவடிக்கைகள் பிப்ரவரி நடுப்பகுதிக்குள் நிறைவடையும் எனவும் அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. புதிய பாடத்திட்டம் இன்னமும் நடைமுறைக்கு வராததால் ஆசிரியர்கள் தற்போதுள்ள பாடத்திட்டத்தின் கீழ் வகுப்பறை கற்பித்த நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருவதாகவும் பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
Mullaitivu மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட புளியங்குளம் அலகரை பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் ஐந்து வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள புளியங்குளம் அலகரை கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து வயதுடைய மோகனராசா லோகிதன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த சிறுவன் தனது அம்மம்மாவுடன் புல்லு வெட்டுவதற்காக சென்றிருந்த நிலையில் அந்த பகுதியில் யானை தடுப்பிற்காக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த மின்சார வேலியில் சிறுவனின் கழுத்து சிக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக சிறுவன் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அவசரமாக ஒட்டுசுட்டான் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் வைத்தியசாலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சிறுவனின் உடலம் மேலதிக சட்ட வைத்திய விசாரணைகளுக்காக ஒட்டுசுட்டான் வைத்தியசாலையிலிருந்து முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சட்ட விரோதமாக மின்சார வேலியை அமைத்த காணி உரிமையாளர் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்றைய காலகட்டத்தில் கட்சிக்குள் ஏற்படுகின்ற சிறு சிறு முரண்பாடுகளை வைத்துக் கொண்டு கட்சியில் பதவி நீக்கம் செய்வது, அகற்றுவது என்பது கட்சிக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் செயல்பாடாக இருக்கின்றது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாவண்ணா சிறிநேசன் கோரிக்கை விடுத்தார். இன்றைய தினம் முன்னெடுக்கப்படும் கரிநாள் போராட்டத்திற்கு அனைவரையும் ஆதரவு வழங்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் இதன் போது கோரிக்கை விடுத்தார். மட்டு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். கிளிநொச்சி தருமபுரம் பகுதியில் உக்குலான் இறைச்சியுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தருமபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக இக்கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் அரிய வகை இனமான உக்லான் என்று அழைக்கப்படும் விலங்கு ஒன்றை இறைச்சிக்காக கொண்டு சென்ற பொழுது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை தருமபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் உயர்கல்வி துறையில் முக்கிய மாற்றங்களை கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க பல்கலைக்கழகங்கள் சட்ட மூலத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தனது சான்றுரையை கையொப்பமிட்டு உறுதிப்படுத்தினார். இதன் மூலம் இச்சட்டம் உத்தியோகபூர்வமாக நடைமுறைக்கு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாவது இலக்க பல்கலைக்கழகங்கள் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ளும் இச்சட்டம் மூலம் கடந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் திகதி நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சராக பணியாற்றும் பிரதமரினால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் திகதி இது தொடர்பான சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சட்டத்தின் ஊடாக பல்கலைக்கழக பீட சபைகளுக்கு சிரேஷ்ட பேராசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் முதலாம் தர சிரேஷ்ட விரிவுரையாளர்களில் இருந்து ஒருவரை பீடாதிபதியாக தேர்ந்தெடுக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் பீடாதிபதிகளின் பதவி காலத்திற்கு உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுடனும் பதவிக்காலம் முடிவதற்கு முன்னரே அவர்களை பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரம் பல்கலைக்கழக பேரவைகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பல்கலைக்கழக துறை தலைவர்களை நியமிப்பதற்கான நடைமுறைகள் திருத்தப்பட்டு தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளன. இவர்களது பதவி காலமும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடனும் பேரவையினால் இவர்களை பதவி நீக்கம் செய்யும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகரின் இந்த சான்றுரையுடன் இந்த திருத்தங்கள் சட்டங்களாக மாற்றப்பட்டு பல்கலைக்கழக நிர்வாக கட்டமைப்பில் உடனடி மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிலக்கரி பிரச்சினை தொடர்பாக பொறுப்பற்ற வகையிலான பொய்யான தகவல்களை சமூகமயப்படுத்துவதை தவிர்க்குமாறு வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி எதிர்க்கட்சிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நிலக்கரி இறக்குமதியின் போது கேள்வி பத்திர முறைமையோ அல்லது விவர குறிப்பு முறைமையோ மாற்றவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலக்கரி தரம் குறித்து விசேட நிலைமை ஏதேனும் ஏற்பட்டால் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கொள்முதல் செயல்முறையில் உள்ளடங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு அமையவே தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் நிலக்கரி விநியோகம் அல்லது அதன் தரம் தொடர்பாக எழக்கூடிய பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட முறைமைக்கு அமைவான முறைமை ஒன்று கேள்வி பத்திர செயல்முறைக்குள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கு அமையவே செயல்பட்டுள்ளதால் தவறான கூற்றுக்களை வெளியிட வேண்டாம் என தான் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொள்வதாகவும் வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பிரான்சின் துலுஸ் நகரில் இருபத்தி நாலு வயது இளைஞர் ஒருவரின் ஆசன வாய்க்குள் சுமார் எட்டு அங்குல நீளம் கொண்ட பீரங்கி குண்டு இருப்பதை மருத்துவர்கள் கண்டறிந்துள்ளமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பீரங்கி குண்டு முதலாம் உலகப் போர் காலத்து குண்டு என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து மருத்துவமனைக்கு விரைந்த காவல்துறை மற்றும் தீயணைப்பு படையினர் நோயாளிகளையும் ஊழியர்களையும் அங்கிருந்து அப்புறப்படுத்தியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை சேர்ந்த இந்த வெடிகுண்டு வெடிக்காத நிலையில் இருந்ததால் வெடிகுண்டு அகற்றும் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அதனை செயலிழக்க செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சையின் பின்னர் அந்த இளைஞர் தற்பொழுது குணமடைந்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பணியிலிருந்து விலகுவதாக அக்கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலையொட்டி பாஜகவில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தலைவர்களின் சுற்றுப்பயணத்திற்கு திட்டமிட்டுள்ளது. இதில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர்களான அண்ணாமலை, எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை, எச் ராஜா உள்ளிட்டவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இவர்களுக்கு தலா நான்கு தொகுதிகள் முதல் ஆறு தொகுதிகள் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டன. அதன்படி சிங்காநல்லூர், மதுரை தெற்கு, விருகம்பாக்கம், காரைக்குடி, ஸ்ரீவைகுண்டம், பத்மநாபபுரம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பாஜகவின் சுற்றுப்பயண பொறுப்பாளராக அண்ணாமலை நியமனம் செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தேர்தல் பொறுப்பிலிருந்து விலகுவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவையில் செய்தியாளரிடம் பேசிய அண்ணாமலை, சட்டமன்ற தேர்தல் தொகுதி பொறுப்பாளர் பணியை மேற்கொள்ள இயலாத நிலையில் உள்ளேன் எனவும் தந்தையின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். தொகுதி பொறுப்பாளர் பதவியில் இருந்து விலகுவதாக நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே கூறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். பாஜக கேட்டுக்கொண்டால் சட்டப்பேரவை தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்கின்றேன் எனவும் தேர்தல் பணிகளில் ஈடுபட இயலாது எனவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலில் போட்டியிடுவது குறித்து காலமும் நேரமும் தான் முடிவு செய்யும் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் கடந்த ஓராண்டாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் அங்கு புதிய முதல்வராக பாஜகவின் யும்னம் ஹெம்சந்த் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். மணிப்பூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் ஜனாதிபதி ஆட்சி அமலில் இருந்தது. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு பிறகு இப்போது மீண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைய உள்ளது. மணிப்பூரில் மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மெய்தி மற்றும் குகி சமூகத்தினிடையே மிக கடுமையான இன மோதல்கள் நிலவி வந்தன. இந்த வன்முறை காரணமாக நூற்றுக்கணக்கான உயிர்கள் பலியாகின, ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்தன. அப்போதைய முதலமைச்சர் என் பிரேன் சிங் மீது இரு தரப்பிலிருந்தும் விமர்சனங்கள் எழுந்தன. இதனால் ஏற்பட்ட அரசியல் முட்டுக்கட்டையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் அவர் பதவி விலகினார். அதைத் தொடர்ந்து அங்கு ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.